ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் ஒரு புதிய தகவல் குட் நியூஸ்ன்னு சொல்லலாம் என்ன தகவல்னால் நியூ அப்ளிகேஷன் ஸ்டார்டிங் டேட்டை எப்பவும் என்ற தான் நிறைய பேரோட கொஷினாக இருக்குது இது வந்து பார்த்தீங்கனாக்கா இரண்டு கட்ட முகாம்கள் மூலமாக செப்டம்பர் மாதம் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் ஆன்லைனில் வெரிஃபை பண்ணி ஒரு கோடியே ஆறு லட்சம் பேர் செலக்ட் பண்ணாங்க விண்ணப்பித்தவங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கோடியே அறுபத்தி மூணு லட்சம் பேருக்கிட்ட தமிழக கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்துக்கு ரேஷன் கார்டு உள்ளவர்கள் விண்ணப்பித்திருந்தாங்க அதில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கோடியே ஆறு லட்சம் கிட்ட செலக்ட் பண்ணாக்க மீதியூரில் ஐம்பத்தாறு லட்சம் பேர் விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்டதை பல்வேறு காரணம் காரணங்களுக்காக நிராகரிக்கப்பட்டுனா அந்த காரணங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்னென்னன்றது அவங்களோட கொடுத்துருந்தாங்க அவங்களோட அப்ளிகேஷன் டீட்டெயில் பேஸ் பண்ணி செக் பண்ணிக்கலாம்ன்ற மாதிரி கொடுத்துருந்தாங்க ஈவி கனெக்ஷனு அப்புறம் ஃபோர் வீலர் வச்சிருக்கவங்க வருமான வரி செலுத்துகிறவங்க இவங்க இந்த ரீசனுக்காக மகளிர் உமைத்து திட்டத்தில் பெரும்பாலானோர் இந்த மேல் பெரும்பாலானோ இந்த திட்டத்தில் இந்த ரீசனுக்காக தான் ரிஜெக்ட் பண்ணியிருந்தாங்க மற்றும் மேல்முறையீடு செய்யலாம்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருந்தாங்க அதன் மூலமாக மேல்முறையீடு செய்யப்பட்டு அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஐம்பத்தாறு லட்சம் பேரில் மேல்முறையீடு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இருபது லட்சம் பேர்கிட்ட மேல்முறையீடு பண்ணியிருந்தாங்க இருபது லட்சம் பேரில் ஒரு அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆறு லட்சம் பேர்கிட்ட செலக்ட் பண்ணாங்க திரும்பவும் அது மொத்தத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு கோடியே பதிமூணு இருந்து பதினேழு லட்சம் வரைக்கும் கொடுத்துட்டு வராங்க மீதம் உள்ள பத்து லட்சம் பேர் அதாவது அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் பேர்கிட்ட இருக்காங்க இந்த ஆறு லட்சம் பேர்கிட்ட கூடிய விரைவில் வழங்கப்படும் சொல்லிட்டு உதயநிதி ஸ்டாலின் ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தேர்தல் பரப்புரையிலாம் கொடுத்துருக்காரு இந்த விண்ணப்பத்தை ஒரு கோடி ஒரு ஒன்று புள்ளி ஆறு அறுபது கோடி அதாவது ஒன்று புள்ளி ஆறு ஜீரோ ஒரு கோடியே அறுபது லட்சம் மகளிர் விரைவில் உரிமை தொகை கிடைக்குன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காரு அவர் கொடுத்துருக்க தகவல் என்னென்னா விண்ணப்பித்த அனைத்து மகளிர்களும் தகுதி உள்ளவர்களுக்கு அனைவருக்கும் கிடைக்குன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கோடியே பதிமூணு லட்சம் பேர்கிட்ட இந்த விண்ணப்பத்தை பெறப்பட்டு த தரவு வெரிஃபை பண்ணிப்பட்டு கொடுக்கப்பட்டுள்ளது அரசு ஊழியர்களாக இருந்திருந்தாக்கா அவங்கெல்லாம் கிடையாதுன்றாம சொல்லியிருந்தாங்க முதியோர் பென்ஷன் வாங்குறவங்களுக்கும் கிடையாதுன்றமா சொல்லியிருந்தாங்க அந்த ரீசனுக்காக ப பெரும்பாலான அப்ளிகேஷன் நிராகரிக்கப்பட்டுள்ளது மீதமுள்ள அப்ளிகேஷன் கூடிய விரைவில் கலாய்வு செய்யப்பட்டு விரைவில் தீர்வு சொன்னாங்க பெரும்பாலானோர் அப்ளிகேஷன் தீர்வு காணப்பட்டது நாங்கள் விண்ணப்பிச்ச சார் ஆனால் இன்னும் இதுக்கு அப்டேட் கிடைக்கல சார் என்றவங்களுக்கும் கூடி விரைவில் அப்டேட் கிடைக்கும் என்று சொல்லிக் கொடுத்துருக்காங்க தேர்தல் முடிந்ததும் இதற்கான பணிகள் தொடங்கும் ஒரு கோடி அறுபது லட்சம் பேர் கிட்ட விண்ணப்பித்திருந்தவர்கள் அனைவருக்குமே கலைஞர் மகளிர் உரிமை தொகுத்திருத்துல பயன்பெற முடியுன்ற மாதிரி தகவல் சொல்லியிருக்காங்க அந்த தகவல் தான் உங்களுக்கு ஷேர் பண்ணுச்சேன் தேங்க்யூ